ஆமா பேசுறியா?
அரே புள்ளி.
ஆ சாமி சாமி முருகன் தெய்வா சாமி சாமி மோடி வச்சு மாடி இருக்க வரைக்கும் சாமி.
ஓ புள்ளியா. ஓ ஓ எதுக்கு வந்துக்குது? ஓ ஓ அந்த குண்டா குருணை தேடி போறோம். ஓ குருவல்ல
ஆமா சாமி. ஆரா சாமி.
ஓ அரே சாமி ஆரணி.
யாரு நீ?
ஓ ஆறு சாமி.
அவன் நீ யாரு என்ன கேக்குறான்?
ஓ என்ன பார்த்தா யார் தெரியும்?
யார் நீ?
ஓ ஜாயின் ஜாயின்.
ஜாயின் ஆயிடுச்சு.
ஓ ஓ ஆறு சாமி.
நான் யார் தெரியுமா? இந்த ஊர் நாட்டாரடி.
அரே சாமி காமெடி மேல இருந்துக்கிட்டு இந்த ஒரு நாட்டாரா.
நான் கால் இல்ல புடிக்கிற ஊரடி.
ஓ இந்த ஊரு நாட்டு. ஓ சாமி. ஓ கொல்லு
ஏண்டா பையா, உனக்குன்னு வந்து ஒரு ஒரு கிராக்கி மாட்டுது.
ஓ வரோம் போறோம் அரை மணில இருக்கிறோம். என்ன பண்றது? முதல்ல ஒருத்தி வந்தா இப்பதான் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க.
ஓ ஓ சாமி. ஓ நம்மளுக்கு பயங்கரமான வித்துலாம் தெரியும்.
தெரியும்.
ஓ தின்னாமலை தின்னாமலை.
ஏங்க அவன் தான் தின்ன மேலன்றான்.
தின்ன மேல இல்ல, சொன்ன அது மேல.
வேறனா
திருவண்ணாமலை
ஓ திருவண்ணாமலை. ஓ அங்க எங்க அம்மா குச்சே.
உங்க அம்மா வந்து குச்சியா
அதில்
ஓ சாமி குச்சே குச்சே.
நாதாரு குடிக்கிறது துண்டுறது போய் உக்காரது குடிச
குடிச்சியா? சரி சரி சரி. குடிச்ச குடிச்ச
ரைட்டில் தானே
ஓ அது பக்கத்துல ஓட்டு பாட்டு.
தூக்கலாமா?
ஓத்து பட்டா
நான் யூடியூப் சேனல் அது
ஓ சாமி.
என்ன
ஆமாம்,
சேத்துப்பட்டு சேத்துப்பட்டு
தெளிவா
அதை எடுத்து
தூக்கலாம்,
சொல்றே.
வைக்கிறோம்.
தூக்கலாம்.
ஓ அங்க எங்க பாப்பா குச்சே.
ஆனால் ஒரே நிமிஷம் நான் தூக்கிறேன்.
உங்க பாப்பா வந்து விட்டு வைக்கலாம் குச்ச
அப்படியே கொஞ்சோண்டு இடம் அப்படி பின்னாடி வந்துடுறேன். நான் பின்னாடி வந்துடுறோம்.
ஓ திண்டிவானம் துண்டிவானம்.
திண்டி வேணாம்.
ஓ துண்டிவானம்.
ஏய் திண்டி வேணாம். இது
ஓ அங்க என் பொண்டாட்டி குச்சே.
இன்னும் இப்படி முன்னாடி போயிடணும்.
நல்லா இருக்குதா உனக்கு? குச்சினியா?
ஓ சாமி சொற்பனா இருக்கும்.
பின்னாடி
ஏங்க முன்னா கீழே சோப்பு பண்ணி போடுறான்.
ஏ சாமி செப்பலா இருக்கும்.
சொரப்பன் அடிக்கல.
ஓ சாமி.
ஒரே
ஓ நம்மளுக்கு மாய் வேலை மாய் வேலை.
நாய் வேலையா?
ஓ அது இல்ல சாமி, மை வேலை மை வேலை.
மை வேலை.
ஒரு சிட்டிக்கு மை ஏத்து உன் தலையில வச்சுனா காலைல போற வர பஸ்ல நீயா போய் மாட்டிக்கிது.
ஐயோ
ஆ
ஓ ஆமா சாமி.
நானா போய் மாட்டிக்குவனா?
ஏ பையா, உன்ன மாதிரி ஆளை தான் தேடி நீங்க வாங்க.
ஓ சாமி. ஓ என்ன சாமி?
என்ன சொன்ன?
ஓ சிட்டிக்கு மை ஏத்து.
ஆ சரி
ஓ அந்த புராண தலைமையில வச்சா காலைல போற வர பஸ்ல அவனே போய் மாட்டிக்கிது.
எப்பா, கையெடுத்து கும்பிடுறேன். 10,000 ரூபாய் கூட துட்டு கூட கொடுக்குறேன்.
ஓ சாமி.
இந்த வேலையை இப்பயே பண்ணு.
ஓ
சனி எவனா ஓய்ஞ்சு பண்ண கவர்மெண்ட் பஸ்ல மாதிரி சாகட்டும்.
ஓ வைக்கவா சாமி, இப்ப மை வைக்கவா?
ஏன் வைக்கிறேன்னு கேரி அவனுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தெரிஞ்சுக்க நீயே போ.
ஓ யா சாமி. ஓ சாமி மை வைக்கவா கிட்டு வா சாமி.
டேய் தம்பி டேய், அட வாடாங்க.
ஓ சாமி.
அவன் சொன்ன மாதிரி என் தள்ள இருக்காரு.
ஏய்
நாடகம் முடிஞ்சுதான் எல்லா பொருளையும் மேல ஏற்றுவோம்.
ஏத்திருங்கோ போயிட்டு.
நம்ம 17 பேரும் மேல ஏறிடுவோம். நம்ம டிரைவர் இல்ல, அவர் சீட்ல உட்காந்து போய் ஸ்டேரிங் புடிச்சுன்னு என்ன பண்ற?
ஓ ஓ ஆமா சாமி. என்ன பண்ண எத்து வச்சுட்டு ஏய்.
அந்த மைய ரெவேண்டிய எத்தனை ஒரு தலையில வச்சிருயா, டோல்கேட் தாண்டியா அந்த பிரிட்ஜுக்கு பேனர் விட்டு என்ன ஆட்சி கடை வச்சு 12 பேரும்.
நான் சொன்ன பாத்தியா,
என்ன
ஓ சாமி மோசமான ஆள் பாரு.
நம்ம 17 குடும்பத்தை சமாளிக்கிறத பாக்குது பாரு.
ஓ சாமி அதெல்லாம்
நம்ம 17 பேருக்கு ஜெகினி ஒரே ஆள் தான்.
நானா
ஆனா அந்த ரோட்ல வந்து சாமி வருது, நான் கொஞ்சம் அந்த பைக்லாம் கொஞ்சம் எடுங்க, நான் கொஞ்சம் ஓரமா ரோட்டு மேல இருக்கிற பைக்லாம் கொஞ்சம் ஓரம் எடுத்து
ஓ
என்னப்பா?
விடுவேன்.
ஓ சாமி, ஓ நம்மளுக்கு பயங்கரமான வித்தெல்லாம் தெரியுது.
ஓய் என்ன
ஓ இது கதை எங்க இருக்கு?
சாமி?
ஓ இது பேர் என்ன சாமி?
எலுமிச்ச பையன் என்னடா?
ஓ சொற்பனா இருக்கும். ஓ என் புளிச்சம்பயம்.
ஓ யா புடிச்ச பையன்
அதேதான் சாமி.
ஓ அதே சாமி.
அதான்
அண்ணா டேய்
ஓ இது
என்ன
ஜோயப்பேன்னு சொல்றாங்க. டேய் எலுமிச்சம் வேண்டாம்,
ஏப்பா சொல்லுங்க அடிக்கிறாமா?
ஓ சாமி, இந்த என் புளிச்ச பயத்தை கீழே வச்சு போட்டு.
ஆ அடிடே அண்ணு கூட
ஓ இது பேர் என்ன சாமி? ஓ சாமி, புலா போட்டு கூட.
ஏய் புலா புடிடே.
ஓ புலா போட்டு கூட.
ஆ அதாங்க.
உள்ளாம் போட்டு கொடுடா.
ஓ சாமி, இதை இது மேல கவுத்து போட்டு.
ஆ ஆ
ஓ அண்ணன் கூட மேல கை போடாம.
போடாம எப்படி அதெல்லாம்
ஓ பையன் நமக்கு மேல கை போட்டு. ஓ மாய வேலை மந்திர வேலை.
ஏய் இன்னும் சோக்கா வித்த காட்டுறான் பழுகுதா.
ஓ எத்த காட்டுறாங்கம்மா?
ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ சாமி காட்டா.
ஆ காட்டுறா. ஆ
ஓ அப்பா அப்பா வர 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 வர.
ஏய் என்ன அடிக்கிறாங்க?
என்னடா கேள்வி என்னன்னு?
ஓ சாமி, இது மேல உட்காந்து சக்கமா போட்டு.
அட நாதாரி, அவன் மந்திரம் மாயாஜாலம் பண்ணும்போது அது மேல போய் உட்காந்து அவன் ஜக்கம்மா வரமாட்டாலும் அந்த மந்திரம் படிக்காதான்.
ஆ ஏங்க அதெல்லாம் கிடையாது. அவன் மேல சந்தேகம் எனக்கு. என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
ஏன்னா வாயை தெரிஞ்சு இடுப்புல வச்சுட்டு ஓம் கிரீம் மந்திரம் போட்டு கண்ணில் விபூதி அடிச்சுட்டு வாயை தெரிஞ்சுட்டேன் அவங்க இடுப்புல இருந்து காட்டுவான். அதனால அவன் மேல சந்தேகம் எனக்கு.
இப்ப அதனால சந்தேகம்
அவன் இடுப்பு காட்ட சொல்லு.
ஓ
என்ன பண்ண அவன் சோதனை
ஆ ஓடு ஓடு போடா போடா.
பார் சாமி.
ஏய் போடா போடா. ஏங்க அவன் பார்த்துட்டேன், அவன் பொண்டாட்டியை காட்ட சொல்லலாம்.
ஓ சாமி சொற்பனா இருக்கும். ஓ காட்டுப்புள்ளே
இல்ல, இதுக்கு தானே ஆசைப்பட்ட நேரம்.
பயந்து விடுவேன்.
என்னத்துக்கு பயந்துருனா அது எப்படி பேப்பர் நான் பாக்குறேன்.
ஓ சாமி, ஓ உனக்கு காட்டு போட்டா.
சாமி காட்டுமா சாமி?
காட்டியே
இதோ பாத்துக்கு சாமி.
உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஓ சாமி, எப்ப நம்மளுக்கு.
அவ கம்பத்துல பாதி நிக்கிறா, நீ தரையோட தெரிய ஓட்டிங்கிற. உன்னுக்கே பட்டு பாரு, என்னதான் தெரியும்னு பாக்குற.
காட்டுத காட்டுத பாரு முத்தி காட்டின பாரு மீன்றாங்க.
ஓ சாமி பாக்குறியா? ஏ அப்பா அப்பா வர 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 வர.
காட்டுறா.
போடு சாமி.
ஓ பையன் கைக்கு வந்து பையன் கைக்கு வந்து பையன் கைக்கு வந்து. ஓ பையன் கைக்கு வந்து ஓ உள்ள பையன்
ஏய் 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 இது புரியாது இது.
ஓ உள்ள பையன் கை.
ஏய் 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 ஒரே அடிதான்.
ஓ
டேய் யாரவன் அந்த ஆளை பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரி
ஆ மனதை பாத்தியா இல்லையா? ஆ
ஓ ஆமா சாமி.
இல்ல அரை மென்டலா, மண்டை கோளாரா, கிறுக்கா, பைத்தியக்காரனா?
ஓ அதோட மேலே அதோட மேலே மேலே மேலே.
நீ என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
ஏய் அவன் வாய மூடி கம்முனுங்கிறான். நீ என்ன பண்ண பார்த்து அவன் அரை மெண்டலா, அவன் லூசா, அவன் மண்டை கோளரா, அவன் லூசுக்கு மூட்டியான்னு கேக்குறான பார்த்து.
டேய் என்ன சொன்ன நீ?
ஓ சாமி, நம்மளுக்கு தான் சொன்ன.
அண்ணன் கூட உள்ள இருக்கிற பழத்தை அவன் கையப்படாதே எடுக்கிறேன்னு.
ஓ எத்தனை சொன்னிச்சா?
சொன்ன.
ஓ, நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவன் யாரு அண்ணன் கூடி யாருக்கு சொன்ன?
ஆடா டேய் லூசு, இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிற.
என்னங்க? ஓ அடப்பாங்க பல ஓம் கிரீம் கிரீம் மந்திரம் போட்டு கையில பழம் வந்து பாரு. அண்ணன் கூட கீழே பயங்கரன்னு பாக்கிறதுக்கு அண்ணன் கூட தூக்கணும் பாரு. அந்த கேப்ல எடுத்துக்கிறாங்க அவன்.
ஓ, நம்ம வித்த பார்த்து. ஓ, நம்ம பொண்டாட்டி வித்த பார்க்கலையே.
சீக்கிரம் காட்ட சொல்றேன் அவன்கிட்ட பாக்கிட்டு ஆவலாக்குறேன்.
ஏய்
ஓ, பயந்துருவ சாமி.
எப்படி பயப்படுறா பாக்கண்டா.
ஓ, என் பொண்டாட்டி வித்து என்ன தெரியுமா?
என்ன வித்தா?
ஓ, என் பொண்டாட்டி தண்ணி மேல தள் நடக்குது.
ஆ கேட்டியா இல்லையா?
ஏண்டா ஆம்பளைங்க தான் மொத்தம் தனி மேல நடந்து நடக்குது.
ஓ ஆ
உங்க முன்னாடி கூட தனி மேல நடக்க
அரே
ஓ
ஆரம்பிச்சாரா?
சாமி,
சாமி, அந்த தண்ணி கிடையாது.
ஆ
ஓ, கடல் தண்ணி, கடல் தண்ணி.
அட குடிக்கிற தண்ணிய.
ஓ, குடி தண்ணி மேல என் பொண்டாட்டி
தண்ணி மேல உன் முன்னாடி தலை தலை நடப்பாளா?
ஆமா சாமி.
தலை தலை. ஓ, இங்க எத்தனை புள்ள.
உள்ள போட மாட்டா புடிச்சுட்டு.
ஓ, அதை நம்ம பார்த்துட்டு அவ்வளவு மாய வேலை, மாய வேலை.
ஏங்க அப்ப எல்லாரையும் கூட்டு.
ஆ கூப்பிடா,
ஏங்க எல்லாரையும் கூட்டு வா, ஏறி போலாம்.
ஏரிக்கு போலாம். ஏண்டா முன்னாடி கூப்பிட்டுக்கா, ஏரி போவோம், நடக்கூடு.
ஓ ஓ ஓ, அப்படியே ஓ ஏரிக்கா, ஓ ஏரிக்கு வாடா.
ஆ ஆ
ஓ, முதல்ல உங்களுக்கு நான் இங்க காட்டுது.
அடே சரி போடு.
ஓ, அப்படி ஏரிக்கு போய் காட்டுது. ஓ, அப்பா
காப்பாத்து சாமி,
ஏய், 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 ஏய்,
காப்பாத்து சாமி, காப்பாத்து சாமி.
ஏய் ஏய் ஏய், என்ன என்னதான் வித்து காட்டுற நீ?
ஆ
ஓ, என்ன சார்?
ஏண்டா என்ன சொன்ன?
ஓ, நம்ம என்ன தோன், என்ன தோன்?
என் பொஞ்சாதி தண்ணி மேல தலை தலை நடப்பான்னு.
ஓ, ஆமா சார்.
ஆ தண்ணிய முண்டாட்டிய தண்ணிய உன் மொண்டாட்டிய தண்ணிய உன் மொண்டாட்டிய தண்ணிய உன் மொண்டாட்டிய எட்ரா அந்த அரசங்களை மக்களை யாரு?
ஓ, கீழே என்ன? ஓ, மேலையா? ஓ, கீழே என்ன? ஓ, மேலையா? ஓ, கீழே என்ன? மேலையா? கீழே என்ன? மேலையா? கீழே என்ன?
டேய் நீ என்ன காதுல பூ சுத்திங்கிற?
ஆ நான் ஒண்ணு சுத்தி இல்லையா?
அவர் ஆளு பாக்குறதான் கடுகு மாதிரி இருப்பாரு சிறுசா, ஆனா காரம் பெருசா இருக்கும்.
ஆ வந்து கட்சி பாரு தெரியும்.
ஏய்
ஏய்
ஓ சாமி, ஓ, அது என் முன்னாடி கடிக்கு.
கடு கடு சொன்னுங்க.
தொடர்பு கண்டுபிடிச்சிடும்.
ஏய் வயிற்று மேலே அடிப்பேன் பையா.
ஓ, இதெல்லாம் ஒரு சாமி.
ஆ
ஆ
ஓ, நம்மளுக்கு மோடி வைக்க மோடி அடிக்க தெரியும் சார்.
ஆடா போய் டேய் திருப்பு வர்றான் வந்து
கேட்டியா இல்லையா? சிப்பு சிப்பா வந்து தொடர்ந்து பார்த்தாங்க.
பையா மோடியா?
ஓ சார், மோடி அடிக்கு சார்.
ஆமா சாமி.
அடா டேய் இட்லி எடுக்குதுல்லடா
ஓ சாமி, உங்களுக்கு தெரியுதா வச்சு பாரு, பட்டு பட்டு அடிக்கு.
அரே சாமி, உனக்கு தைரியம் தான் வச்சு பாரு சாமி. சும்மா பட்டு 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 எடுத்து காமிச்சிருவாங்க.
ஏன் பையா? டேய் ஜோய முண்டாடி நான் ஊமன் பார்த்தேன்டா.
என்னங்க நான் கூட குழந்தை ஊம்புன்னு பார்த்தேங்க.
ஏய்
ஏய்
ஏ ஊம்ப பே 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 ஊம்ப.
ஏய் பையா,
ஓ
ஓ சாமி, ஏய்
எங்க நாட்டிலே என்னுடைய எஜமா கண்டன் கார்கோடகன் அவங்க மட்டும்தான் மோடி விற்பது, மோடி எடுப்பது, மந்திரஜாலம், மாயாஜாலம், கூடு விட்டு கூடி பாய்வது, அவர் அனைத்து விதமான பில்லி சூனியம் மொத்த விதையிலும் கற்றவர்கள் ரெண்டே பேர் தான்.
ஆ ஆமாங்க, எல்லாத்தையும் கையில அடக்கி வச்சுக்கிறாங்க எல்லாரையும்.
ஓ சாமி, உன்னால முண்டா வச்சு பாரு.
ஆ
ஓ புள்ள பயந்துச்சு அந்த புலாண்டா.
அரே சாமி, நம்ம பார்த்து பயந்துச்சு சாமி.
ஓ
அடி திருட்டு புண்ட உன் வீட்டுக்காரன் எத்துட்டானா தப்பிச்சா மோடிய,
ஐயோ சாமி, ஆமா சாமி.
ஆமா,
எடுக்கும் போது செத்துட்டானா நீ தாலி அறப்ப.
ஏத்தி போட்டானா அரைப்ப, நான் உன்னை கருப்பைப்ப.
ஓ சாமி, என்ன கருப்பாய்ப்பு.
அரே சாமி, முதல்ல மோடி வை சாமி, நாங்க எடுத்துட்டு அனுப்பு சாமி.
ஓ சாமி, அப்படியே நீ சொல்ற மாதிரி அந்த மோடி நான் எடுத்துட்டுனா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிது.
ஓ, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உன் மாட்டி இது பண்ணிடலாம்.
ஏய்
ஓ அப்படி இல்ல, நீ வைக்கிற மோடி நான் எடுத்துட்டா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணிக்குது. அப்படி நான் எடுக்க முடியல செத்து போட்டுன்னா என் பொண்டாட்டி நீ கதர் கதர் கற்பழிச்சுக்கு சாமி.
அரே சாமி.
ஏங்க, அவன் சொன்னது கேட்டியா இல்லையா? ஒரு கல்யாணம் பண்ணா ஆம்பளை பொம்பளையும் பண்ணிக்கணும்.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி கல்யாணம் பண்றானே, இதுல யாரு ஆம்பளை யாரு பொம்பளை? ஆனா ஒரு உண்மைங்க, நான் ஆம்பளை, நீ பொட்டியா இருப்பியா? என்ன சொல்ற
என்ன பொட்டியாகிறதுல குறியாக்குற.
அப்படின்னு நான் சொல்லி என்ன சொல்ற வாயால?
ஏய் இட்டு போட எஜமானண்டா, அவன்
ஏய்,
ஓ பொறுப்பா.
சாவ போறா, அவன் தாலி அறக்க போறா.
நான் ஒரு தூக்கி போட்டு நறுக்க போறேன்,
ரெடி.
ஏய்
ஏய்
நறுக்க போறேன், நறுக்க போறேன்.
ஓ ஒரு பிள்ளை.
இட்டு போ.
ஏ அப்பா.